Hi, good evening to everyone. Welcome to Investment Achievement. Morning நம்ம கரெக்டாக ஒரு சார்ட் போட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் கொடுத்துருந்தோம். அண்ட் then Facebook மற்றும் Telegram சேனலில் இல்லாத நண்பர்கள் ஜாயின், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்ன நடந்தது? நிஃப்டி வந்து நம்ம இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ராடே லெவல்ஸ் மாதிரி ஒரு ஒன் ஹவர் கேண்டலில் அப்கமிங் டேஸ்ல மார்க்கெட் இப்படி மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, கிளியரா அந்த இடத்துல வந்து சைட்வேஸ், அதாவது என்ன சொல்றது, ஒரு ஹண்டிங் ஜோன் அப்படின்னு வாங்க, ப்ரீமியமா கரைக்கிற இடம். இந்த ப்ரீமியம் கரைக்கிற இடத்துல ரெசிஸ்டன்ஸா twenty two thousand three hundred and ஃபிஃப்டியை கொடுத்துருப்போம். அதுக்கு மேல ஸ்ட்ராங்கான ஒரு ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வந்தா நம்ம பைக் உண்டான கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ இந்த ஜோனை விட்டு வெளியே ஒரு கேண்டில் ஓப்பன் வந்ததே கட்டி க்ளோஸ் அடுத்த கேண்டில் உள்ள வந்துட்டாங்க. என்ன அழகா ஹண்ட் பண்ணிருக்கிறாங்க. இதுதான் சொல்லுவாங்க, மார்க்கெட்டை வந்து ஹண்ட் பண்ணுவாங்க, நான் கீழே விழதான் போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிக்னலை கொடுத்துட்டு டுவர்ட்ஸ் திருப்பிடுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விக்ஸோடைய லெவல்ஸை நம்ம சொல்லியிருக்கோம், வால்டட்டிவ் ஓவராக இருக்கும். அதாவது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, நிஃப்டி வந்து ஒரு நாளைக்கு நூறு பாயிண்ட் மேல போறதும் நூறு பாயிண்ட் கீழே வரதும் இதெல்லாம் வந்து கண்கொள்ளா காட்சியா இருக்கும். உருட்டுனா உருட்டு, அப்படி ஒரு உருட்டு, கீழே வந்தா கீழே ஒரு குத்து, மேல போனா மேல ஒரு குத்து அப்படின்னுவாங்க. இதுல பொ பொறுமையா பொசிஷன்ல வந்து ஒரு இன்வெஸ்டர்னா இன்வெஸ்டர் கிரைட்டீரியாவும் ட்ரேடர்னா ட்ரேடருடைய கிரைட்டீரியாவும் கரெக்டா பிளே பண்றவங்களுக்கு தான் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நிஃப்டி வந்து நீ ஓவரால் என்ன நடந்திருக்கு, இன்னைக்கு டே க்ளோசிங்ல எப்படி வச்சிருக்கிறாங்க, அப்கமிங் செஷன் எப்படி மூவ் ஆகும் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ கிளீனா நம்ம என்ன ரேஞ்சில் சொல்லியிருந்தோம், நீங்க வந்து பவுன்ஸ் பேக் ஆகும் அப்படின்னும். யார் யார் வச்சிருந்த பொசிஷன்ல எக்ஸிட் பண்ணிடுங்க, இந்த இடத்துல புட் ஆப்ஷன் எடுக்கிறவங்க எடுக்கலாம், மார்க்கெட் ஃபால் ஆகும்னு அந்த ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண ஜோனை வந்து கிளீனா வந்து ஹண்ட் பண்ணிட்டு டுவர்ட்ஸ் நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டல், நம்ம சொன்ன நம்ம எதிர்பார்த்த ரேஞ்சுக்கு மேல கிளீனான ஒரு கேண்டல் வந்திருக்கு. இந்த கேண்டல் வந்து நல்ல ஒரு பொட்டன்ஷியலா மூவ் ஆகும். ஒரு வீக்லி க்ளோசிங் இன்னும் ஒரு டூ டேஸ்ல வந்து வீக்லி க்ளோசிங் வரப்போகுது. அப்போ வீக்லி க்ளோசிங் அபவ் எந்த ரேஞ்சுக்கு மேல வரும்னு வரணும்னு பாத்தீங்கன்னா twenty two thousand seven hundred and seventy one. அதுக்கு வரலன்னா கிளியரா டிக்ளேர் பண்ணிடலாம். மார்க்கெட் வந்து என்ன சொல்றது, ஒரு ஜெயிண்ட் வீல் மாதிரி கீழே இருந்து மேல, மேல இருந்து கீழே அப்படின்ட்டு சுத்த போறாங்க அப்படின்றத டிக்ளேர் பண்ணிடலாம். அந்த ஜாயிண்ட் வீலுக்கு வந்து ஒரு ஒரு கதையே இருக்கு, க கடைசியா சொல்றேன் அந்த ஜாயிண்ட் வீலோடைய கதையை. ஓகே, இப்போ வந்து next bank Nifty, Nifty bank நிஃப்டி பேங்க் கிளீனா வந்து வைப் பண்ணிட்டு இந்த கன்சல்டேஷன் ஜோன்ல தான் சுத்துது. யாருன்னா ஒரு கால் ஆப்ஷன் எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ரேஞ்சுக்கு மேல பிரேக் அவுட் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு எக்ஸ்ட்ரீம் புல்லிஷ்ல போகும். என்ன ரேஞ்சுக்கு மேலனா நாளைக்கு வாட்ச் பண்ணி பாருங்க. நாளைக்கு பேங்க் நிஃப்டி வந்து நல்ல ஒரு மூவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி பதினாறுக்கு மேல போச்சுன்னா அப்கமிங் ரெசிஸ்டன்ஸா ஒரு செவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் பாயிண்ட்ஸுக்கு ஜம்ப் ஆகும். அந்த ரேஞ்ச் வந்து எந்த இடமும் ரெசிஸ்டன்ஸா இருக்கும். நம்ம வந்து பொசிஷனை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய ஜோன் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆகும். ஒரு இன்ட்ராடேல நாளைக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒன் ஹவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஓப்பன் ஆயிட்டு பிரேக் அவுட் ஆயிட்டு ரீடெஸ்ட் வந்துச்சுன்னா you can expect call option. Call option எடுக்கக்கூடிய ஜோனை பார்க்கலாம். மார்க்கெட் மேல போகும் அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். ரெசிஸ்டன்ஸா எந்த ரேஞ்சுக்கு மேல ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வரணும், நம்ம ஒரு கால் ஆப்ஷன் எடுக்கக்கூடிய ஜோனா இருக்கும்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு மேல இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபதுக்கு மேல ஒரு ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வந்து ஸ்ட்ராங்கா சஸ்டைனபிளான கேண்டல் கிடைச்சதுன்னா you can expect this point. நல்லா பேங்க் நிஃப்டி வந்து ஒரு நல்ல ஒரு மூவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. First level target and then இந்த ரேஞ்சை உடைக்கும் போது மார்க்கெட் ப்ரீவியஸ் ஹைக்கு மேல ஒரு புதிய உச்சத்தை பதிவு பண்ணும். உருட்டு விளையாட்டுகள் தொடரும். இங்க இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் எகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பேங்க் நிஃப்டியில பிரகாசமா இருக்கு. ஆஹ் நல்ல ஒரு மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் சொல்லலாம். இதுக்கு வந்து யார் சப்போர்ட் பண்ணணும்? ஹெச்டிஎஃப்சி. ஹெச்டிஎஃப்சி லெவல்ல என்ன இருக்கு? ஓகே, ஹெச்டிஎஃப்சி வந்து இந்த இடத்துல கிளீன் வைப் ஆகும். என்ன சொல்றது, ஒரு டிபிக்கல் ஹெட் அண்ட் ஷோல்டர் கொடுத்துருக்கு. அந்த ஹெட் அண்ட் ஷோல்டருடைய பேட்டர்ன் கம்ப்ளீட்டட் முடிஞ்சிடுச்சு. இங்க இருந்து மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த ரேஞ்சை வந்து நாளைக்கு உடைக்குதான்னு பார்க்கணும். நான் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு மேல ஓப்பன் அண்ட் க்ளோஸ் கிடைச்சதுன்னா டுவர்ட்ஸ் ஹெச்டிஎஃப்சி அடுத்த ஒரு மூவ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி நானூத்தி எண்பது. அப்போ இந்த ரேஞ்சுக்கு மூவ் ஆகும்போது பேங்க் நிஃப்டி அங்கே ஒரு ஐநூறு புள்ளிகளுக்கு மூவ் ஆகும். Target one and then target டூக்கு மார்க்கெட் மூவ் ஆகும். அப்போ டார்கெட் டூ வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது. இந்த ரெண்டு ரேஞ்சுக்கு மூவ் ஆச்சுனால அந்த செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸை வந்து பேங்க் நிஃப்டி நல்லா ஒரு புல் பேக் ரேலி கொடுக்கும். இதுக்கு கூட வந்து துணை சேரக்கூடிய நிறுவனங்கள் I C I C I and then Kotak Mahindra, private sector பேங்க்ஸும் support பண்ணி கொடுத்துச்சுன்னா நல்ல ஒரு லிஃப்ட் பண்ணி தருவாங்க. ஓவர் சோல்டுல இருந்து ஹெச்டிஎஃப்சி வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் மூவ், என்ன சொல்றது, இந்த கரெக்ஷன் வந்து டிவிடெண்டுக்கு உண்டான கரெக்ஷன் வந்தது. அந்த டிவிடெண்டுக்கு உண்டான ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் முடிஞ்சிட்டு டுவர்ட்ஸ் நெக்ஸ்ட் ஸ்விங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு டயகனல் சப்போர்ட். இப்பயும் ஹெச்டிஎஃப்சி வந்து ஒரு பாட்டம் அவுட் அப்படின்றது தான் சொல்லுவேன். இங்க ஒரு அட்டம் எடுங்க, இங்க இருந்து உடைச்சாதான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரீவியஸ் லோக்கு இந்த லெவலுக்கு வரும். அந்த லெவலை உடைச்சா உடைக்குது, நம்ம இங்க வாங்கி வச்சுட்டோம்.
புரியுதுங்களா? இங்க வாங்கி வச்சுட்டு சும்மா இவ்வளவு தூரம் ஏறிட்டு இந்த கரெக்ஷனுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. அடுத்த அக்குமுலேஷன் நம்ம எங்க பண்ண போறோம்ன்றது ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி இருந்தா மார்க்கெட்ல நம்மளை அசைச்சு பார்க்கறதுக்கு ஆள் இருக்காது அப்படின்றது தான் சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு ஒரு ஸ்டாக்கை பத்தி பேசியிருப்போம். பெட்ரோனட் எல்என்ஜியை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அலோகேஷன் டுவெண்ட்டி தௌசண்ட் அலோகேட் பண்ணிக்கிங்க ஒரு ஒரு ஸ்டாக்குக்கும் அப்படின்ட்டு சொன்னதுல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஸ்டாக் அலோகேட் பண்ணியிருக்கோம். அஞ்சு ஸ்டாக்ல ஒரு fifty thousand invested, almost three point thirty seven percentage, ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் நிகர லாபத்துல இருக்கு. அண்ட் then next என்ன ஸ்டாக் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், பெட்ரோனெட் எல்என்ஜியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் ஹெச்சிஎல் டெக்னாலஜியும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு ஸ்டாக் ஆட் பண்ணியிருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. ஹெச்சிஎல் பாட்டம் அவுட்ல இருந்து மூவ் ஆகிட்டு சார்ட் போட்டிருக்கேன். வாங்கின நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். And then next Petronet L N G ஏன் நம்ம இந்த ஸ்டாக்கை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சி இந்த லோல சொன்னாங்க ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ருபீஸ்ல சொன்னேன். நான் இங்க ஒரு பை பண்ணி இங்க ஒரு ஸ்விங்கை க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் ரீபைக்கு உண்டான ஜோன் எங்களுக்கு நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கெல்லாம் கால் கொடுத்தது டூ சிக்ஸ்டில பை எடுக்க சொல்லி அந்த ரீபையும் பண்ணாங்க. அப்ப அந்த ரீபை எதனால பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கன்சல்டேஷனை உடைச்சது தெரியுதுங்களா? இந்த கன்சல்டேஷன் லாங் கன்சல்டேஷனா பிரேக் அவுட் ஆயிட்டு ரீடெஸ்ட் வரும்போது இந்த இடத்துல பை பண்ண சொன்னோம். அந்த இடத்துல பை பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்ல தான் இருப்பாங்க. இப்போ இந்த ஸ்டாக் வந்து எவ்வளவு தூரம் டார்கெட் நம்ம கார்னர் பண்ணலாம், நம்ம இங்க என்ன டார்கெட் கொடுத்துருக்குறோம்னா three hundred and fifty, four hundred, four hundred fifty round ஃபிகராகவே கொடுத்துருக்கோம். Target one, target two, target three. அப்போ target one, target two, target த்ரீக்கு டார்கெட் த்ரீக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா அது என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸாக இருக்கும்? கிட்டத்தட்ட இங்க இருந்தும் இந்த ஸ்டாக் ஒரு நாற்பத்தி மூணு சதவீதம் லாபத்தை கொடுப்பதற்கு ரெடியா இருக்கு. அப்போ நம்ம சொல்லி வாங்கின இடம் இந்த லோல இருந்து அந்த ஸ்டாக் மூவ் ஆச்சுன்னா hundred and thirty percentage of ரிட்டர்ன்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் then ஓஎன்ஜிசியை நான் ஒரு பதிவாக போட்டிருப்பேன். சி ஓஎன்ஜிசி இன்னைக்கும் சொல்றேன், அது ஸ்கை ராக்கெட் ஆகக்கூடிய நிலைமையில தான் இருக்கு அப்படின்றதான் நம்ம சொல்ல முடியும். சார் இப்போ வந்து பை பண்ணலாமா அப்படின்லாம் சி பை அண்ட் செல்லாம் நீங்க பாத்துக்குங்க. எதனால நம்ம பை அண்ட் செல்லா கொடுக்கறது இல்ல, தனிப்பட்ட முறையில வந்து சார் பை பண்ணட்டுமா செல் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டா நான் யாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய கிரைட்டீரியால இல்ல. ஓஎன்ஜிசி வந்து ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹைல வந்து தொட்டு நிக்கு. அப்போ இந்த லெவலை உடைக்கணும், த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேல கிராஸ் வரணும். நம்ம இப்போ ஒரு ரீசெண்ட் டைம்ஸ் ஆஃப் லெவல்ல கூட சொல்லியிருக்கோம். எந்த ரேஞ்சில் சொன்னோம், இந்த இடத்துல வந்து நெக்லைனை உடைக்குதுங்க, இது ஒரு inverted head and shoulder neckline one seventy ஃபோர்ல பை பண்ண சொன்னோம். ஒன் செவன்டி ஃபோர்ல இருந்து மார்க்கெட் கிளீனா ஒரு ஸ்விங்குக்கு ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸை கொடுத்துருச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம எங்க சொன்னோம், இங்க பிரேக் அவுட் ஆயிட்டு ரீடெஸ்ட் வருது, இந்த லோல பை பண்ணுங்க அப்படின்னும். அப்ப அந்த லோல இருந்து என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, அரௌண்ட் ஒரு one forty five percentage of ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை நாள்லன்னு பாத்தீங்கன்னா ஒரு அறநூறு நாள், டூ அண்ட் டூ இயர்ஸ்ல வந்து ஒரு hundred and fifty percentage of returns. இது இதுக்கு மேல வந்து பெரிய பூம் ஆகும் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வரணும். ஓஎன்ஜிசியில வந்து buy above three hundred and ten ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் வரணும். ஒரு முந்நூத்தி பத்து ரூபாய்க்கு மேல, ஒரு முந்நூத்தி இருபது ரூபா கூட வைங்க, முந்நூத்தி முப்பது ரூபா கூட வரட்டும், அதை பத்தி கவலையே படாதீங்க. முந்நூத்தி முப்பது ரூபாய்க்கு மேல ஸ்ட்ராங் பிரேக் அவுட் வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக் ஃபர்தரா வேற மாதிரி மூவ் ஆகும். வைத்துள்ள நண்பர்கள் அவசரப்படாதீங்க. இங்க இருந்து கரெக்ஷன் வந்தாலும் பெரிய அளவுக்கு கரெக்ஷன் வராது. Two hundred and forty five இந்த லெவலுக்கு தான் வரும். ஆஹ் இங்க இந்த ஜோனுக்குள்ளார வந்து சைட்வேஸ் போறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. இன்கேஸ் அந்த சைட்வேஸ் ஜோன்ல பேஷண்ட் இல்லாம வித்துட்டு வெளியே வராதீங்க. இது பிரேக் ஆச்சுன்னா மல்டி இயர் பிரேக் அவுட் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறுக்கு மூவ் ஆகிறதுக்கு உண்டான எபிலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டாக். அவசரமே படாதீங்க. ஓஎன்ஜிசி வந்து see oil and gas segment வந்து ரொம்ப நாளா தூங்கிட்டு இருந்தது. கெயில் அரௌண்ட் ஒரு நைன்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் நம்ம சொல்லியிருப்போம். ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டில ஒரு தனியா ஒரு வீடியோ கொடுத்தோம். கெயில் வந்து hundred and thirty to hundred and டென்னுக்குள்ளார ஒரு சைட்வேஸ் ரேஞ்ச் போயிட்டு இருக்கு, இந்த ரேஞ்சிலலாம் அக்குமுலேட் பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், பாருங்க. எதனால சொல்றேன்னா, இப்போ ஃபுல்லாவே எல்லாருமே ஈவி ஈவி ஈவின்னுட்டு இருக்கீங்க. ஈவிக்கு ரெவல்யூஷன் இருக்கா இல்லையான்றத விட கேஸ் செக்மெண்ட்டுக்கு ரெவல்யூஷன் இருக்குது அப்படின்றதான் சொல்லலாம். இன்னைக்கு நிறைய வண்டிகள் வந்து டீசல்ல ஸ்டாப் பண்ணிட்டு பெட்ரோல்ல இருக்கிற வெஹிக்கிள்ஸ் தான் அதிகமா இருக்கு. அதுலயும் கம்பைன்டு வெஹிக்கிள்ல சிஎன்ஜி கேஸ் செக்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய பூம் இருக்கு அப்படின்றதான் சொல்லலாம். மாநகர் கேஸ் கொடுத்துருப்போம், ஐடி ஐஜிஎல் கொடுத்துருப்போம், இந்திரபிரசாத் கேஸ் கொடுத்துருப்போம், எத்தனையோ கேஸ் முன்னணி நிறுவனங்கள்ல தான் நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். அதெல்லாம் வந்து பாருங்க. ஏஐஜிஎஸ்எம் பண்ணிட்டு ஒரு ஸ்டாக் சொல்லியிருப்போம், அதெல்லாம் எங்கேயோ பூம் ஆகி போயிடுச்சு. இதெல்லாம் வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னைக்கும் இது அண்டர் வேல்யூ அப்படின்றதான் சொல்லுவேன். கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. Next of all okay, Ashok Leyland. Ashok லேலாண்டை பத்தி ஒரு கட்டுரையா நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல எழுதி போட்டிருக்கோம். என்ன நடந்திருக்கா அசோக் லேலண்ட் நல்ல ஒரு சேனல் வைஸ்ல மேல போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரெஷ் பை பண்ணலாமா? அது அக்குமுலேஷன் ஃபேஸ்ல சொன்னோம். வாங்கின நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ இங்க ஒரு கன்சால்டேஷனை உடைச்சு மேல இருக்கு. ஆல்மோஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வேற இருக்கு. டூ not செவன்ல வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. ஒரு டூ ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கு மேல ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் அவுட் கிடைச்சதுன்னா அசோக் லேலண்ட் இங்க இருந்தும் இன்னும் ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் உண்டான ரிட்டர்ன்ஸ் இருக்கு அப்படின்றது தான் சொல்லலாம். அரௌண்ட் நான் இந்த ஸ்டாக் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இங்க பிரேக் வந்து தான் ஒரு டூ ஃபார்ட்டிக்கு எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஒரு short term target. Long term நான் வாங்கி வச்சிருக்கிறது லாங் டேர்ம், அதனால வந்து எனக்கு எவ்வளவு தூரம் போனாலும் பிரச்சனை இல்லை. நான் நூறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வரும்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் குவான்டிட்டிஸை கழட்டி விட்டுட்டு கேபிட்டலை வேற ஸ்டாக்குக்கு தேடிப்பேன். பட் வந்து இங்க வந்து பிரேக் வருதான்னு பாருங்க. வந்ததுன்னா around buy above two hundred and ten, அதாவது ஸ்ட்ராங் பிரேக் அவுட், ஒரு வீக்லி கேண்டில் உடச்சி மேலே அடிக்கணும். இல்லை ஒரு டூ ஹண்ட்ரட் அண்ட் டென்ன்றது டூ டுவெண்ட்டிக்கு மேலே கூட வைக்கலாம். டூ டுவெண்ட்டிக்கு வச்சிங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு டூ சிக்ஸ்டிக்கு இந்த கன்சல்டேஷனை பிரேக் அவுட் ஆச்சுன்னா நல்ல ஒரு மூவ் எதிர்பார்க்கலாம். ஒரு டூ சிக்ஸ்டி அந்த ரேஞ்சுக்கு மூவ் ஆகும். அப்போ ஒரு டூ டென்னுக்கு மேலே ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கேண்டில் கிடைக்கும் போது பை பண்ணுங்க, ஒரு நல்ல ஒரு மூவ் எதிர்பார்க்கலாம். இதை என்ன சொல்றது, அவ்வளோ கட்டுரையா எழுதி போடுறேன். ஒரு நண்பர் வந்து இப்போ வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பவுமே லேர்ன் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணுங்க அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும். இங்க வாங்குங்கன்னு சொல்லிடுவேன். இங்க இருந்து மார்க்கெட் ஒவ்வொரு முறையும் போயிட்டு செல் ஆகும்போது சேம் இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் ஃபால் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஹோல்ட் பண்ணுவீங்களா? அப்ப இந்த நஷ்டத்தை தாங்கி கொண்டு உங்களால இருக்க முடியுமா? எல்லாருமே வரும்போது லாங் டேர்ம் இன்வெஸ்டர் தான் வருவீங்க. ஆனா வாங்கிட்டு அந்த ஸ்டாக் வந்து கரெக்ஷன் ஆயிட்டு ரிவர்சல் மேல வரும்போது காஸ்ட் டு காஸ்ட் வரும்போது எக்ஸிட் பண்ணிட்டு வருவீங்க. அப்போ ஒரு ஜாயிண்ட் வீல்ல ஏறினா அந்த ஜாயிண்ட் வீல் எப்படி மூவ் ஆகும்? இப்படிதான் போகும். அப்ப அந்த ஜாயிண்ட் வீல்ல எங்க ஏறணும்? கீழே எப்ப லேண்ட் ஆகுதோ அப்போ இங்க ஏறி உக்காஞ்சாதான் இந்த இடத்துக்கு போக முடியும். அப்போ இங்க ஆல்மோஸ்ட் மேல இருக்கு. அப்போ மார்க்கெட் அடுத்த சைக்கிள் வருதா இல்ல இந்த ஜாயிண்ட் வீல் புட்டிங்கிக்கிட்டு மேல பறக்க போதா அப்படின்றது பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேல பிரேக் அவுட் ஆகி ரீடெஸ்ட் ஆச்சுன்னா இது ஜாயிண்ட் வீல் கிடையாது, ரோலர் கோஸ்டர் வேற மாதிரி பறக்கும் அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு முக்கிய மார்க்கெட்ல வந்து எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். மார்க்கெட்ல நீங்க பணம் சம்பாதிக்கலாம் கூட பரவாயில்ல, கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த பணத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள் அப்படின்றதான் சொல்லலாம். ஒரு நண்பர் வந்து ஆப்ஷன் செக்மெண்ட்ல, அதுவும் வந்து கமாடிட்டி செக்மெண்ட்ல கேசஸ் அதுல போயிட்டு ஒரு புட் ஆப்ஷன் எடுத்திருக்காரு. கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன், எந்த ஆப்ஷன் எடுத்தாலும் டெல்டா, தீட்டா, காமா இதெல்லாம் ஒரு கிரைட்டீரியா. அதுல டைம் டிகே அப்படின்றது முதல் எதிரி நம்மளுக்கு. ஒரு ஆப்ஷன் பையருக்கு டைம் டிகேன்றது மிகவும் மிகப்பெரிய எதிரி. அந்த டைம் டிகே எப்படி இருக்கு, அதை எப்படி வேலை செய்யும், இதெல்லாம் தெரியலன்னா ஆப்ஷன் வர்த்தகத்துக்குள்ளார போகாதீங்க. கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு தானம் தர்மம் பண்ணாதீங்க. அந்த பணத்தை ஜாலியா நீங்க செலவு கூட பண்ணிடுங்க. நண்பர் ஒரு பதிவு போட்டிருக்காரு, புதுசா வந்திருக்கேன் மார்க்கெட்ல, எனக்கு எதுவும் தெரியாது, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, லட்சத்துல சம்பாதிக்கலாம் கோடியில சம்பாதிக்கலான்ட்டு உசுப்பேத்தி விடுவாங்க. பல பேர் அப்படிதான் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லாஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் then next வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவரு என்ன சொல்றாருன்னா, All all losses ninety K total losses in one month. தொண்ணூறு ஆயிரம் தொண்ணூறு ஆயிரம்ன்றது எவ்வளோ பெரிய தொகை. நம்ம ஒரு நடுத்தர மக்கள் வந்து ஒரு ஒன்று ரெண்டாக்கிறதுக்கு வரலாம், ஆனா ஈர பேனாக்கிறதுக்கு வரக்கூடாது. என்னது ஈர பேனாக்கிறதுக்கு வரக்கூடாது. அந்த ஈரை அழிச்சு விட்டுட்டு முதலீடு பண்ணி பணத்தை பெருக்குங்க. கஷ்டப்பட்டு வந்து பணத்தை ஏங்க லாஸ் பண்றீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். Option segment is highly risk. ஒரு நண்பர் ஓப்பன் டாக்காவே நம்மளுடைய குரூப்ஸ்ல பேசியிருக்காரு. ஆப்ஷன்ஸ் is highly risk அப்படின்றது தான் சொல்லலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்லோவா வளரும். என்ன சொல்றது, ஒரு விதையை போட்டு வச்சீங்கன்னா அந்த விதை வந்து டெய்லி நைண்டி நோண்டி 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 எடுத்து நொங்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அது வளராது. போட்டு விட்டுட்டு அந்த விதைக்குண்டான உரத்தை போடுங்க, தண்ணி ஊத்துங்க, சச் ஏ டைம் கொடுங்க, அது க்ரோ ஆகி வரும். எப்பவுமே ஈக்விட்டிஸ்ல என்ன சொல்றது, ஸ்லோ அண்ட் ஸ்டடியா தான் வரும். பெரிய பெரிய அமௌண்ட்டா உங்களுக்கு கைக்கு வராது. ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். பத்து பர்சன்டேஜ் மார்க்கெட் இந்த வாரம் ப்ராஃபிட் கொடுத்துச்சுன்னா அடுத்த வார வாரம் அஞ்சு பர்சன்டேஜ் குறையலாம், இல்லைன்னா நியூட்ரலா வரலாம், இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட குறையலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட் டுவர்ட்ஸ் ஸ்விங் அடுத்த ரேலி ஸ்டார்ட் ஆகும்போது கன்சிஸ்டா அது பாட்டுக்கிட்டு க்ரோ ஆகும். ஒரு மார்க்கெட் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட தான் போகும். இது மாதிரி தவறுகளை பண்ணாதீர்கள் அப்படின்றது தான் சொல்லலாம். சொன்ன திங்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிற நண்பர்களே, கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த பணத்தை லூஸ் பண்ணிக்காதீங்க. லேர்ன் அண்ட் then earn அப்படின்றத சொல்லலாம். அப்கமிங் செஷன் கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். லைவ் வெபினார் கிளாஸஸை நான் தான் எடுப்பேன். இதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் என்ன ஏதுன்றது டெக்ஸ்ட் பண்ணுங்க, சென்ட் பண்ணி விடுறேன். கிளாஸஸ் என்னென்ன டாபிக் வரும் அப்படின்றது. என்னுடைய கிளாஸஸ்க்கு உண்டான பேமெண்ட் த்ரீ கே. என்னுடைய ஜிபே அண்ட் then WhatsApp நம்பரும் இதுதான். உங்களுடைய கொயரிஸ் ஏதாவது இருந்ததுன்னா டெக்ஸ்ட் பண்ணுங்க அண்ட் then join பண்ணிக்கோங்க. பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்க. நான் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பன் பாலாஜி ரஞ்சிதா.